Group four தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேட்ஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் அறுபத்தைந்துக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆசிய சமூகம் என்பது வங்காள ஆசிய சமூகம் என்று எந்த ஆண்டில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஆசிய சமூகம் என்பது வங்காள ஆசிய சமூகம் என்று எந்த ஆண்டில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொழிலாளன் என்னும் தமிழ் செய்தித்தாளை வெளியிட்டவர் யார்? தொழிலாளன் என்னும் தமிழ் செய்தித்தாளை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் மா சிங்காரவேலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேசிய கீதம் முதன் முதலாக எந்த மாநாட்டில் பாடப்பட்டது? இந்திய தேசிய கீதம் முதன் முதலாக எந்த மாநாட்டில் பாடப்பட்டது? Answer Calcutta. Next question, இந்தியாவில் ஆங்கிலேயர் கட்டிய முதல் கோட்டை. இந்தியாவில் ஆங்கிலேயர் கட்டிய முதல் கோட்டை. ஆன்சர் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், குறிஞ்சி பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? குறிஞ்சி பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? ஆன்சர் இருநூத்தி அறுபத்தொன்னு அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? ஆன்சர் நூத்தி மூணு அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நெடுநல் வாடை எத்தனை அடிகளை கொண்டது? நெடுநல் வாடை எத்தனை அடிகளை கொண்டது? ஆன்சர் நூத்தி எண்பத்தி எட்டு அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், மலை படுகடாம் எத்தனை அடிகளை கொண்டது? மலை படுகடாம் எத்தனை அடிகளை கொண்டது? ஆன்சர் ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழர் என்னும் நூலை எழுதியவர். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழர் என்னும் நூலை எழுதியவர். Answer Kanagasabai Pillai. Next question, Kandar அந்தாதியை எழுதியவர் யார்? கந்தர் அந்தாதியை எழுதியவர் யார்? Answer Arunagirinathar. Next question, Thiruvanaikka உலாவை எழுதியவர் யார்? திருவானைக்கா உலாவை எழுதியவர் யார்? ஆன்சர் காளமேக புலவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்றாவது சுயமரியாதை மாநாடு நடைபெற்ற இடம். மூன்றாவது சுயமரியாதை மாநாடு நடைபெற்ற இடம். Answer Virudhunagar. Next question, நீதி கட்சியின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? நீதி கட்சியின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் கோயம்புத்தூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாவது சுயமரியாதை மாநாடு நடைபெற்ற ஆண்டு. இரண்டாவது சுயமரியாதை மாநாடு நடைபெற்ற ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் தோன்றிய முதல் குழந்தை இதழ். தமிழில் தோன்றிய முதல் குழந்தை இதழ். Answer Baladeepikai. Next question, Thembavani காப்பியத்தின் பாட்டுடை தலைவர் யார்? தேம்பாவணி காப்பியத்தின் பாட்டுடை தலைவர் யார்? Answer Joseph.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு மாநிலம் உருவாகும் போது எத்தனை மாவட்டங்கள் இருந்தன? தமிழ்நாடு மாநிலம் உருவாகும் போது எத்தனை மாவட்டங்கள் இருந்தன? ஆன்சர் பதிமூணு மாவட்டங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம். தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம். ஆன்சர் ஆடுதுறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிராமணர் அல்லாதவர்கள் கோவிலுக்குள் நுழைவதற்கான உரிமை. பிராமணர் அல்லாதவர்கள் கோவிலுக்குள் நுழைவதற்கான உரிமை. ஆன்சர் வைக்கம் சத்தியாகிரகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹபல் விதி எதனை அடிப்படையாக கொண்டது? ஹபல் விதி எதனை அடிப்படையாக கொண்டது? ஆன்சர் டாப்ளர் விளைவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் எந்த மாநிலத்தில் அதிக எண்ணிக்கையில் உயிரி வாயு உற்பத்தி ஆலைகள் அமைந்துள்ளது? இந்தியாவின் எந்த மாநிலத்தில் அதிக எண்ணிக்கையில் உயிரி வாயு வாயு உற்பத்தி ஆலைகள் அமைந்துள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. நெக்ஸ்ட் கொஸ்டின், உழவு இல்லாத விவசாயத்தின் பழமையான வடிவம். உழவு இல்லாத விவசாயத்தின் பழமையான வடிவம். ஆன்சர் மண்வெட்டி விவசாயம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சதுப்பு நில காடுகளில் காணப்படும் முக்கிய மரவகை எது? சதுப்பு நில காடுகளில் காணப்படும் முக்கிய மரவகை எது? ஆன்சர் சுந்தரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய பிரதேசத்தின் பன்னா மாவட்டம் எந்த கனிமத்திற்கு பெயர் பெற்றது? மத்திய பிரதேசத்தின் பன்னா மாவட்டம் எந்த கனிமத்திற்கு பெயர் பெற்றது? ஆன்சர் வைரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் மிக உயரமான ஈர்ப்பு விசை அணை எது? இந்தியாவின் மிக உயரமான ஈர்ப்பு விசை அணை எது? ஆன்சர் பக்ராநங்கல் அணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இமயமலையில் காங்க்ரா பள்ளத்தாக்கு அமைந்துள்ள இடம். இமயமலையில் காங்க்ரா பள்ளத்தாக்கு அமைந்துள்ள இடம். Answer Himachal. Next question, Gupta அரசர்களில் மகாராஜாதிராஜா என்ற பட்டப்பெயரை சூட்டிக் கொண்டவர் யார்? குப்த அரசர்களில் மகாராஜாதிராஜா என்ற பட்டப்பெயரை சூட்டிக் கொண்டவர் யார்? ஆன்சர் முதலாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மிலிந்த பன்காவை எழுதியவர் யார்? மிலிந்த பன்காவை எழுதியவர் யார்? ஆன்சர் நாகசேனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், புகழூர் கல்வெட்டு எந்த ராஜ்யத்துடன் தொடர்புடையது? புகழூர் கல்வெட்டு எந்த ராஜ்யத்துடன் தொடர்புடையது? ஆன்சர் சேரர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மாநிலம் முதன் முதலில் லோக் ஆயுக்தாவை நிறுவியது? எந்த மாநிலம் முதன் முதலில் லோக் ஆயுக்தாவை நிறுவியது? ஆன்சர் மகாராஷ்டிரா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டம் இயற்றும் அதிகார ஒப்படைப்பு என்பது? சட்டம் இயற்றும் அதிகார ஒப்படைப்பு என்பது? ஆன்சர் நிர்வாக சட்டம். Next question, C D P community development programme. C D P community development programme. Next question, N E S national extension services. N E S national extension services.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அகில இந்திய பணிகள் பற்றி கூறும் விதி. அகில இந்திய பணிகள் பற்றி கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் முன்னூத்தி பனிரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆணையம் பற்றி கூறும் விதி. நிதி ஆணையம் பற்றி கூறும் விதி. ஆர்டிகல் இருநூத்தி எண்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியல் சாசனத்தின்படி ஆளுநர் தாமாக செயல்பட முடியாது, ஆயினும் சில கடமைகளை தவிர என்பதை கூறியவர். அரசியல் சாசனத்தின்படி ஆளுநர் தாமாக செயல்பட முடியாது, ஆயினும் சில கடமைகளை தவிர என்பதை கூறியவர். ஆன்சர் அம்பேத்கர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் நூறு சதவீத கிராமப்புற மின்மயமாக்கலை பெற்ற இந்தியாவின் முதல் மாநிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் நூறு சதவீத கிராமப்புற மின்மயமாக்கலை பெற்ற இந்தியாவின் முதல் மாநிலம். ஆன்சர் ஹரியானா. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜும்மா மசூதியை யார் கட்டினார்? ஜும்மா மசூதியை யார் கட்டினார்? Answer Shahjahan. Next question, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் பற்றி கூறும் விதி. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் பற்றி கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் பதினாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பண மசோதா பற்றி கூறும் விதி. பண மசோதா பற்றி கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் நூத்தி பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருளாதாரத்தில் சுயசார்பு என்ற சொல் எதை குறிக்கிறது? பொருளாதாரத்தில் சுயசார்பு என்ற சொல் எதை குறிக்கிறது? ஆன்சர் சமூக பொருளாதாரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கரீபி ஹட்டோ என்ற சொல்லின் பொருள். கரீபி ஹட்டோ என்ற சொல்லின் பொருள். ஆன்சர் வறுமை ஒழிப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நேரு அவர்கள் எந்த ஆண்டில் திட்டக்குழுவை அமைத்தார்? நேரு அவர்கள் எந்த ஆண்டில் திட்டக்குழுவை அமைத்தார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த விஜயநகர மன்னர் ஆட்சியில் துங்கபத்ரா ஆற்றில் ஒரு அணையை கட்டினார்? எந்த விஜயநகர் மன்னர் ஆட்சியில் துங்கபத்ரா ஆற்றில் ஒரு பெரிய அணையை கட்டினார்? ஆன்சர் இரண்டாம் புக்கர். நெக்ஸ்ட் கொஸ்டின், முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பிற்கு பதிலாக புரந்தர் உடன்படிக்கையில் சிவாஜியோடு கையெழுத்திட்டது யார்? முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பிற்கு பதிலாக புரந்தர் உடன்படிக்கை சிவாஜியோடு கையெழுத்திட்டது யார்? Answer Jai Singh. Next question, அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது என கூறும் நூல். அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது என கூறும் நூல். ஆன்சர் ஆர்டிகல் முப்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அவசர நிலையில் மக்களின் அடிப்படை உரிமைகள். அவசர நிலையில் மக்களின் அடிப்படை உரிமைகள். ஆன்சர் தானாகவே நின்றுவிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், வங்கி சேவையில் அதிகமானவர்களை இணைக்க இந்திய அரசு எந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியது? வங்கி சேவையில் அறி அதிகமானவர்கள் இணைக்க இந்திய அரசு எந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியது? Answer Pradhan Mantri Jan Dhan Yojana. Next question, Pakistan பிரிவினை கோட்பாட்டை முதன் முதலில் கூறியவர். பாகிஸ்தான் பிரிவினை கோட்பாட்டை முதன் முதலில் கூறியவர். Answer Muhammad Iqbal. Last question, Chittagong ஆயுதப்படை தாக்குதல். சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதல். Answer Surya Sen. Thank you.